Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ஒரு பயங்கரமான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நவக்கிரகங்களில் தான் நம்ம வாழ்க்கையே அடங்கியிருக்கு. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே இயக்கத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். நவக்கிரகங்கள் இயக்கத்தை மாறும்போது அந்த இயக்கத்தோட அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் நன்மை தீமை எல்லாம் நடக்கும். ஒரு சில நேரம் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், ஒரு சில நேரம் நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டம் கவலைகளுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு மாதிரியான வேலையை செய்யும். அந்த நவக்கிரகங்களிடையே அப்பப்போ சிறப்பான ஒரு பயிற்சிகளானது நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய பயிற்சிகள் போது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும், இல்லைன்னா ஆபத்து கூடும். தொழில் செய்துகிட்டே இருப்போம், டக்குன்னு தொழிலில் முடக்கம் வந்துடும். தொழில் முடக்கம் இருக்கும், டக்குன்னு அதிர்ஷ்டம் வரும். பணமழை வராமல் இருக்கும், பணமழை வரும். கூரையை பிச்சுக்கிட்டு அதிர்ஷ்டம் கொட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் பல மாற்றம் வந்து கிரகங்களிடையே பயிற்சிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது நடைபெறும். அப்படி இப்போ இந்த ஜூலை மாதத்தில் பதினோராம் தேதி அன்னைக்கு பயங்கரமான ஒரு சம்பவமானது நடக்க போகுது கிரகங்களிடையே. அந்த கிரகங்களிடையே நடைபெறக்கூடிய சம்பவத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரங்களுக்கு மாலை சரியாக நாலு பதினைந்து மணியிலிருந்து ஆட்டம் ஆரம்பமாக போகுது. ஸோ என்ன ஆட்டம் ஆரம்பமாக போகுது, என்ன பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். மேச ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்கள் இந்த தாள்கள், அதனால் கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூலை பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரட்டை சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுதுங்க. இந்த சுக்கிர பயிற்சியானதான் வாழ்க்கையில் பணமழை கொட்ட வைக்க போகுது என்று இந்த தாள்களானது மேச ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான கிரகம். இந்த கிரகம் சுபக்கிரகமாக கருதப்படுது. சுக்கிரன் வாழ்க்கையில் நமக்கு சுபமாக இருந்தால் சுப பலன்கள் கிடைக்கும், அசுபமாக இருந்தால் அசுப பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஒரே மாதத்தில் இரட்டை சுக்கிர பயிற்சி நடக்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, சுக்கிர பயிற்சி பலனை இப்போ இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு அதிரடியாக பார்க்கலாம்.
பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் கூட ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் மாறும்போது அது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிடப்பட்ட தாக்கமானது உருவாக்கும். அந்த வகையில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிரன் இரண்டு முறை தனது ராசியை மாற்ற போகிறாரு. இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு வழிகளில் பாதிக்கும். அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக பாதிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலை நாலு பதினைந்து மணிக்கு சந்திரன் ராசியான கடக ராசிக்குள்ளே நுழையிறாரு. அதன் பிறகு வரக்கூடிய பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கடக ராசியில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதயமாக போகிறாரு. பின்னர் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இப்படி ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் இரண்டு முறை நகர போகிறாரு. அதுவே இதுதான் முதல் முறை. இது அனைத்து ராசிக்காரங்களையும் வெவ்வேறு வழிகளில் கண்டிப்பாக பாதிக்கும். மேலும் சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. மேலும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இனி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை மேச ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ இவ்வளோ நேரம் என்ன பயிற்சி நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த பயிற்சினால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விளைவு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இல்லையா என்பதை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மேச ராசிக்காரங்க உங்களுக்கான சுக்கிர பயிற்சி பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பரிகாரமும் இருக்குங்க, அது வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணுறேன். அதனால் மேச ராசிக்காரங்க வீடியோ வந்து ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி. ஆனால் இப்போது உங்கள் லக்னம் அதாவது முதல் வீட்டில் பயிற்சி ஆக போகிறாரு. முதல் வீடுன்னு சொல்கிறத விட நான்காவது வீட்டில் பயிற்சி ஆக போகிறாரு என்று சொன்னால் ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வசீகரமான ஆளுமை மற்றும் சிறந்த தாள்கள் தொடர்பு திறன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் அதிகமாகும் போது தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றத்திற்காக நிறைய புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். தொழில் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலில் அதிக லாபம் இருக்கும், ஒரு சிலருக்கு தொழிலில் அதிக நஷ்டம் இருக்கும். இந்த மாதிரி அதிக லாபம் நஷ்டம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு.
அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நன்மையாக முடியும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்களில் அதிக நாட்டம் கொண்டு இருக்கணுமா. அந்த ஆக்கப்பூர்வமான செயல்களில் அதிக நாட்டம் கொண்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா காரியமும் தடையே இல்லாமல் நடக்குமா. அதே போல் ராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தை திறன் தேவைப்படும். இந்த ராஜதந்திரம் பேச்சுவார்த்தைங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தேவைப்படும். ஏன்னா ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சு திறமை வந்து வேண்டும். பேச்சு திறமை மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஒர்க்கோடு ஸ்மார்ட் ஒர்க்கும் நீங்கள் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஜெயமாகும். அதாவது அந்த ராஜதந்திரம், பேச்சுவார்த்தை இதெல்லாம் கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய எல்லா விஷயங்களும் தடையே இல்லாமல் நடக்கும். அதே போல் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பயிற்சியின் போது நிதி வளர்ச்சிகள் வந்து பயங்கரமாக இருக்கும். நிதி வளர்ச்சிக்காக நீங்கள் என்னெல்லாம் பாடுபட்டீங்களோ அது எல்லாத்துக்குமே இப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ நிதி வளர்ச்சி நீங்கள் பாடுபட்டதுக்கு விடிவு காலம் இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் கொடுத்துருவார். நிதி வளர்ச்சிகள் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கும். அந்த கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பு நிதி சம்பந்தமாக வந்தாலும் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நிதி சம்பந்தமாக வரக்கூடிய வாய்ப்பு எப்பயாவது தான் வரும். அது வரும்போது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு வரும்னு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நிதி நிலையில் சஸ்திரத்தன்மை இருக்கிறதுனால இந்த டைம் சேமிப்பெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சேமிப்பு உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். சேமிப்பு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு பின்னாடி வந்து பயன்படுத்துவது ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் சேமிப்பு பண்ணுறதுக்கு பின்னாடி வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிறதுக்கு என்ன நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் ஒரு பத்து ரூபா வர இடத்துல எட்டு ரூபா சேமிச்சுட்டு ரெண்டு ரூபா செலவு பண்ணிவிட்டு பின்னாடி நீங்கள் அந்த எட்டு ரூபா சேமித்து வச்சதை வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு, ஒரு வீடு வாகனம் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு வரும். அப்போ நீங்கள் இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய சேமிப்பு பின்னாடி வாய்ப்புகள் வருமா போது பயன்படுத்திக்கலாம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சேமிப்பு பண்ணணும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. ஸோ சுக்கிர பயிற்சியின் போது வரக்கூடிய பணத்தை நிறைய செலவு பண்ணுவதை காட்டிலும் சேமிப்பு பண்ணுங்கள். அது ரொம்பவே வந்து அவசியம். அது அறிவுறுத்தவும் படுது உங்களுக்கு. அப்புறம் உங்களுக்கு அன்புக்குரியவர்கள்லாம் இருக்காங்களே, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னர் இல்லை உங்களோட ஒய்ஃப் ஹஸ்பண்டு இந்த மாதிரி அன்புக்குரியவங்களாக இருக்காங்களே, அவங்க எல்லாமே உங்ககிட்ட இணுக்கமான உறவுகளை வந்து கொண்டிருப்பாங்க. அது உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வலுவான பிணைப்பை வந்து அனுபவிக்கிற மாதிரி உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கையில் கூட புதிய காதல் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி காதலில் பிரேக்கப் ஆகி காதல் வேணான்னு வெறுத்தவங்களுக்கு கூட காதல் ஆர்வம் இன்ட்ரெஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உண்டாகும். அதாவது காதல் ஆர்வம்னா இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் வலிமை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை அதிகரிக்கிற மாதிரி அந்த காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நீங்கள் சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளித்து இந்த சுக்கிர பயிற்சியில் செயல்படணும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு செயல்களில் ஈடுபடும் போது அந்த செயல்கள் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்காமல் இருக்கக்கூடிய செயல்களில் மட்டும் ஈடுபடணும். அதில் பாதிக்கக்கூடிய இது மாதிரி தெரிஞ்சுதுன்னா அந்த செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்கள் தசபுத்தி சரியா இல்லைன்னா தசபுத்தி சரியாகி யோகமான பலன் கிடைக்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. என்ன பரிகாரம்னா, இந்த சுக்கிர பயிற்சி ஜூலை பதினொன்றாம் தேதி நடக்குதா, அந்த தேதி நடந்ததுக்கு பின்னாடி வெள்ளிக்கிழமை வந்து லக்ஷ்மி தேவிக்கு வெள்ளை பூக்களில் வந்து இது பண்ணணும். அப்படி வெள்ளைப்பூக்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வெள்ளைப்பூக்களுக்கு பதிலாக மல்லிகை பூவும் வெள்ளையாக தான் இருக்கும். அதனால் மல்லிகை பூக்களை அர்ப்பணிக்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே இந்த சுக்கிர பயிற்சியில் தசபுத்தி சரியா இல்லைனா கூட சரியாகி உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மேச ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.